கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். கேட்போர் எல்லோரும் பெற்றுக்கொள்கின்றனர். கேட்டதையே பெற்றுக்கொள்கின்றனர். அப்பம் கேட்டால் அப்பம், மீன் கேட்டால் மீன். பெற்றது கல்லும் பாம்பும் என்றால் அறியாமல் அதைத்தான் கேட்டிருக்கிறீர்கள். இது ஆன்மீகம், அறிவியலும் கூட. இன்று நீங்கள் பெற்றிருப்பதும் செய்து கொண்டிருப்பதும் உங்கள் வாழ்வு நிலையும் நேற்று நீங்கள் கேட்டவை எனில் எப்படி கேட்க வேண்டும்? இயேசுவே கொடுக்கிறார் விடையும் விளக்கமும். பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்குச் செய்யுங்கள். நாம் கேட்பது வார்த்தைகளால் மட்டுமல்ல, வாழ்க்கையாலும். நாம் கேட்பதும் தேடுவதும் தட்டுவதும் நம் நம்பிக்கைகளால், நல்லெண்ணங்களால், உணர்வுகளால், உளப்பூர்வ செயல்களால். நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். விசுவாசம் விளைவிக்கும். நினைவுகளும் உணர்வுகளும் நிறைவேற்றும்.